இலங்கை அதிபர் தேர்தலில் வெற்றி பெற்ற அனுரகுமார திசநாயகே புதிய அதிபராக இன்று காலை பதவியேற்றுக் கொண்டார். இன்று காலை கொழும்புவில் அதிபர் மாளிகையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அனுரகுமார திசநாயகே பதவியேற்றுக் கொண்டார்.
ආමර දිනාර්ථ ගෞරව ගෞරවනීය ප්‍රකාශ
அவருக்கு முதன்மை நீதிபதி ஜெயந்த் சூர்யா பதவி பிரமாணம் செய்து வைத்தார். பதவியேற்புக்கு பிறகு புத்த மத பிக்குகள் அனுரகுமார திசநாயகே கையில் கயிறு கட்டி வாழ்த்து தெரிவித்தனர். இலங்கையில் சனிக்கிழமை நடைபெற்ற அதிபர் தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கே, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா, அனுரகுமார திசநாயகே உட்பட முப்பத்தி எட்டு பேர் வேட்பாளராக போட்டியிட்டனர். இதில் அனுரகுமார திசநாயகே சுமார் ஒரு லட்சம் வாக்குகள் அதிகம் பெற்று வெற்றி பெற்றார் என்பது குறிப்பிடத்தக்கது.
Address to the nation.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.